வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைதளங்களில் படித்த ஒரு பதிவு, muscle catch என்ன இங்கிலீஷில் இப்போ சொல்கிறோம், நிறைய பேர் ஜென்ரலாக சொல்கிறாங்க. தசைப்பிடிப்பு, தசை இறுக்கம் என தமிழில் சொல்லலாம். அப்படின்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கான இந்த பதிவு. மனிதனின் இயக்கத்தில் அதுக்கு தசைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த தசைகள் சுருங்கி தளரும் தன்மை கொண்டவை. இவை இயற்கைக்கு மாறாக சுருங்கி வலியை ஏற்படுத்துவதை தசைப்பிடிப்புன்னு சொல்கிறோம். நாம் எல்லோரும் வாழ்வில் ஒரு முறையாவது தசைப்பிடிப்பால் அவதிப்பட்டிருப்போம். கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கும் போது, விளையாடும் போது திடீரென்று உடலில் எங்காவது தசை பிடித்து கொண்டு பாடாக படுத்திவிடும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்படும் ஒரு முக்கிய பிரச்சனை தசைப்பிடிப்பு. கிரிக்கெட்டில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கிரவுண்டில் திடீர்னு அப்படியே நொண்டி அடிக்க ஆரம்பிப்பாங்க, கீழே விழுந்துருவாங்க, ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு போவாங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த தசைப்பிடிப்பு ஏன் ஏற்படுகிறது? உடலில் அதிக வறட்சி காரணமாக திடீரென்று தசைகள் நீர் குறைவு ஏற்படுவதாலும், மிகவும் சோர்வு அடையும் போதும் தாது உப்புகளின் அளவு குறைவதாலும் தசைப்பிடிப்பு ஏற்படும். கை கால் போன்ற இடங்களில் அடிபடுவதாலும் தசைப்பிடிப்பு தசைப்பிடிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உடற்பயிற்சி செய்யும் முன் வார்ம் அப் செய்யாவிடில் உடலில் ஏற்படும் திடீர் வெப்ப இழப்பை தாங்காமல் தசையெடு இந்த தசைப்பிடிப்பு ஏற்படுகிறது. அதிக தூர பயணம் மேற்கொள்ளும் போது ஒரே நிலையில் அதிக நேரம் அமர்ந்து இருப்பதால் தசைப்பிடிப்பு ஏற்படும். உடலில் உள்ள ஒரே உறுப்பை அதிக நேரம் பயன்படுத்தும் போது தசைப்பிடிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அடிக்குழாயில் தொடர்ந்து தண்ணி அடிக்கும் போது கையில் தசைப்பிடிப்பு ஏற்படலாம். வாழைக்காய், உருளை போன்ற வாயு நிறைந்த உணவுப் பொருட்களை உண்ணும்போது உடலில் வாயு அதிகரிக்கும். இதன் காரணமாகவும் தசைப்பிடிப்பு ஏற்படலாம். நெஞ்சு எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய அதிக காரம், மசாலா தொடர்ந்து உண்பதால் நாளடைவில் தசைப்பிடிப்பு எளிதில் ஏற்படும். இதில் சில காரணங்களை குறித்து கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக பார்த்தோம்னா, எலக்ட்ரோலைட்டின் சமநிலையின்மை. தசைகள் சரியாக செயல்பட சோடியம், மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் கால்சியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகள் போதுமான அளவு தேவைப்படுகிறது. இந்த அத்தியாவசிய எலக்ட்ரோலைட்டுகளின் பற்றாக்குறை நரம்பு தூண்டுதல்களை திறம்பட நடத்துவது உடலுக்கு கடினமாகிறது. எனவே தசைப்பிடிப்பு ஏற்படலாம். நீரிழப்பு, அதாவது உடலில் தண்ணி குறைந்து போவது. அதிகப்படியான ஆல்கஹால் உட்கொள்வதால் உடலில் உள்ள நீர்ச்சத்து குறைகிறது. இதன் விளைவாக நரம்பு கடத்தலுக்கான அயன் சேனல்களின் திறம்பட வேலை செய்வதற்கான காரணமான எலக்ட்ரோலைட்டுகளையும் உடல் இழக்கிறது. உப்பு அளவு குறைவது தசைப்பிடிக்கு தசைப்பிடிப்பு ஏற்பட ஒரு முக்கிய காரணம். வைட்டமின் குறைபாடு என்ன பார்த்தோம்னா, vitamin B one, vitamin B five மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் போன்ற பல விட்டமின் குறைபாடுகளால் தசைப்பிடிப்புக்கான காரணமாக இருக்கிறது.
போதிய சுழற்சி இல்லாததுங்கிற இதை பார்த்தோம்னா கால்களுக்கு குறைந்த இரத்த சப்ளை தசைப்பிடிப்புடன் தொடர்புடையது. இது பொதுவாக நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி மற்றும் உடல் செயல்பாடுகளின் போது ஏற்படுகிறது. தசை திசுக்களுக்கு போதுமான ஆக்சிஜன் வழங்கல் தசைப்பிடிப்பு ஏற்படுவதோடு தொடர்புடையதாக கண்டறியப்படுகிறது. தசைப்பிடிப்பு ஏற்படும் போது செய்யக்கூடாதவை: நாமே கை கால்களை முறுக்கி தசை பிடிப்பை சரி செய்ய முயற்சிக்கக்கூடாது. தசைப்பிடிப்பு ஏற்பட்ட இடத்தில் அதிக அழுத்தம் கொடுத்து தேய்க்கக்கூடாது. அந்த இடத்தில் தசை பலவீனம் அடைந்து இருக்கும். எனவே அதிக அழுத்தம் கொடுத்து தேய்த்தால் உள்காயம் ஏற்படும். குளிர்ந்த நீரையோ அல்லது குளிர்பானங்களையோ அருந்தக்கூடாது. தசைப்பிடிப்பு ஏற்பட்ட பகுதியில் அதிகம் வேலை கொடுக்கக்கூடாது. தசைப்பிடிப்பு ஏற்படும் போது என்ன செய்ய வேண்டும்னு பார்த்தோம்னா உடனடியாக வலியை போக்க சூடான இல்லைன்னா குளிர்ச்சியான சிகிச்சையை, அதாவது ஒத்தடம் கொடுக்கறத செய்யலாம். ஒரு சூடான துணி அல்லது வெப்பமூட்டும் திண்டு அல்லது குளிர்ந்த துணி புன் தசையை அழுத்தி வலியிலிருந்து உங்களை விடுவிக்கிறது. எப்சம் உப்புகள் அல்லது உலர் வெப்பத்தை பயன்படுத்தி சூடான ஊற வைத்தல் வெப்பமூட்டும் பட்டைகள் வடிவில் வலிவை உடனடியாக நீக்குவதற்கு மிகவும் நல்லதாக இருக்கும். நீங்கள் நீரிழிவு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தால் முதுகுத்தண்டு காயம் அல்லது வெப்பத்தால் அதை மோசமான நிலைக்கு கொண்டு செல்லக்கூடும். வெப்பமூட்டும் திண்டு பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். உடனடியாக வலி குறைய பாதிக்கப்பட்ட காலை நீட்டவும். காலை சற்று மேலே உயர்த்தி பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து காலை இழுக்கவும், மறுபடியும் நீட்டவும். பிடிப்பு நிற்கும் வரை பாதிக்கப்பட்ட காலை முழுமையாக நீட்டவும். கன்று தசையை, அதாவது கணுக்கால் தசையை மசாஜ் செய்யவும் உதவலாம். சதைப்பிடிப்பு ஏற்பட்ட முதலில் ஓய்வு எடுக்க வேண்டும். சூடாக சுக்குமல்லி காஃபி குடிக்கலாம். சுக்கு வலியை போக்கும் த தன்மையை உடையது. வெந்நீர் ஒத்தடம் கொடுக்க வேண்டும். நல்லெண்ணெய் உப்பு கலந்து தேய்த்து வெந்நீர் ஒத்தடம் கொடுத்து பாதிக்கப்பட்ட பகுதியை வேர்க்க செய்ய வேண்டும். குணமாகும் வரை இப்படி ஒரு நாளைக்கு இரு முறை செய்யலாம். அடிப்பட்ட தசைப்பிடிப்பு ஏற்பட்டால் அந்த இடத்தில் தசை பலவீனமாகி இரத்த ஓட்டம் நடைபெறாமல் தடைபட்டு இருக்கும். எனவே அடிப்பட்ட இடத்தில் எண்ணெய் ஊற்றி மிதமாக அல்லது மெதுவாக தேய்த்து விட வேண்டும். கால் பிடிப்புகளை தடுக்க என்ன செய்ய வேண்டும்? காலில் வரக்கூடிய இந்த கிராம்ஸை தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ன பார்த்தோம்னா, ஒரு நீரேற்றத்தை பராமரிக்கவும். அதாவது ஒரு நாளைக்கு ஏழு எட்டு கிளாஸ் தண்ணீர் அருந்துவது உங்கள் தசைகளை உகந்த நிலையில் வைத்திருக்கும். உடலில் போதுமான அளவு தண்ணீர் இருப்பதால் எலக்ட்ரோலைட் அளவை சமநிலையில் வைத்து தசைப்பிடிப்பு ஏற்படுவது தடுக்கப்படும். தவறாக உடற்பயிற்சி செய்வது. உங்கள் தினசரி வ வழக்கத்தில் உடற்பயிற்சி ஒரு வழக்கமான அம்சமாக ஆக்குங்கள். இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். உங்கள் தசைகள் மற்றும் எலும்புகள் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவும். எனவே தவறான உடற்பயிற்சிகளை கடைபிடிப்பதை நிறுத்தி தவறாமல் உடற்பயிற்சி செய்யுங்கள். யோகா உடலை பராமரிக்கும். உணவுக்கு பிறகு உடற்பயிற்சி செய்ய வேண்டாம். மாறாக சராசரி வேகத்தில் சிறிது நேரம் உலாவலாம். கால்சியம் உட்கொள்ள இதை அதிகரிக்க வேண்டும். கால்சியம், பொட்டாசியம் மற்றும் ஆரஞ்சு, கிவி, பேரிச்சம்பழம், ப்ளம்ஸ், ஆப்ரிகாட் மற்றும் வாழைப்பழம் போன்ற அத்தியாவசிய விட்டமின்கள் நிறைந்த உணவுப் பழங்களுடன் உங்கள் உணவை வளப்படுத்தவும். கடுமையான குறைபாடுகள் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாட வேண்டும். மனிதன் இயக்கத்துக்கு தசைகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த தசைகள் சுருங்கி தளரும் தன்மை கொண்டவை. இயற்கைக்கு மாறாக சுருங்கி வலியை ஏற்படுத்துவதை தசைப்பிடிப்பு என்கிறோம். நம்ம வாழ்க்கை எல்லோரும் ஒரு முறையாவது இந்த தசைப்பிடிப்பில் கஷ்டப்பட்டிருப்போம். அதனால் இந்த தசைப்பிடிப்பை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நல்ல காய்கறிகள், மெக்னீசியம் இன்டேக் அதிகப்படுத்த வேண்டும். குறைந்த மெக்னீசியம் உள்ள தசைப்பிடிப்புடன் நேரடியாக தொடர்புடையது. அதாவது மெக்னீசியம் குறைஞ்சதுன்னா தசைப்பிடிப்போடு நேரடியாக அது சம்மந்தப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடர் பச்சை நிறத்தில் இருக்கும் காய்கறிகள், வாழைப்பழம், அத்திப்பழங்கள் மற்றும் கொட்டைகள் போன்றவற்றை மெக்னீசியம் நிறைந்த உணவாக நீங்கள் தினசரி உணவில் வர்ற மாதிரி அமைத்து கொண்டால் தசைப்பிடிப்பு என்பது உங்களுக்கு இல்லாத ஒரு இனிமையான வாழ்க்கை அமையும். வாழ்க வளமுடன்.